உறுப்பினர்களா அல்லது மக்கள் சொத்தின் கொள்ளையர்களா? இந்திய எல்லாம் கும்பிடு போட்டு சாமானியருக்கும் சாமரம் வீசி பள்ளிழித்து பகடை காயாகி சொல் இறைத்து சோறு கூட உண்ணாமல் வாக்குக்காக வேஷம் கட்டும் இந்த வாடிக்கை எதற்காக? தேர்தலுக்கு முன்னர் இறைஞ்சுதலையும் செய்துவிட்டால் மக்கள் சொத்தை உறிஞ்சுதலையும் செய்யும் ஒரு மக்களவை உறுப்பினருக்கு கிடைக்கும் பயன்கள் என்னவெல்லாம் உள்ளதென்பது உங்களுக்கு தெரியுமா? ஒரு மக்களவை உறுப்பினரின் மாதச் சம்பளம் 50,000 ரூபாய்கள். தொகுதிக்கான ஊதியம் 40,000 ரூபாய்கள். மக்களவை நடக்கும்போது அவைக்கு செல்லும் ஒவ்வொரு நாளுக்கும் ஊதியம் 2,000 ரூபாய்கள்.
மக்களவைக்கு செல்வதற்கு முற்றிலும் இலவசமான விமான பயணம். இவரின் பணியாளருக்கு 75% பயணச் சலுகை. இந்திய தொடர்வண்டியில் சென்றால் ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸ் எனப்படும் முதல் வகுப்பு குளிர்பதன அறை பயணம் இலவசம். இவரின் பணியாளருக்கு படுக்கை வகுப்பில் இலவச பயணம். புதுதில்லியில் வாடகை இல்லா வசதியான இல்லம். அதில் நிலவழி தொடர்பிலான இரு தொலைபேசிகளுடன் ஆண்டுக்கு 50,000 அழைப்புகளும் இலவசம். புருவத்தை உயர்த்தாதீர், சலுகைகள் இன்னும் உள்ளது. 5 ஆண்டு பதவி காலத்திற்கு பின் மாதந்தோறும் ரூபாய் 20,000 ஓய்வூதியம், நிலவழி தொடர்பு தொலைபேசி இணைப்பு ஒரு குறிப்பிட்ட அளவு இலவச அழைப்புகளுடன், தொடர்வண்டியில் எல்லா வகுப்புகளிலும் ஒரு துணையுடன் கணக்கற்ற இலவச பயணம் செய்யும் வசதி வாழ்நாள் முழுமைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக திரை மறைவில் பெரும் தேட்டையை தேடிக்கொள்ளும் வாய்ப்பு என்று கற்பக மரமாய் மக்களவை உறுப்பினர் பதவி இருப்பதால் தான் களைக்கூத்தாடியாய் வேடம் கட்டுகின்றனர் வேட்பாள வியாபாரிகள். இவ்வாறு தேட்டை, திரவியம், தேனின்ப சௌகரியங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் மக்களவை உறுப்பினர் தத்தம் தொகுதி வாக்காளர்களுக்கு செய்யப்பட வேண்டிய பாராளுமன்ற கடமைகளை சரியாக செய்கிறார்களா? இப்போது நடந்து வரும் மன்மோகன் சிங் ஆட்சியில் இதுவரை நடந்து முடிந்த 9வது கூட்டத்தொடர் வரையில் மக்களவை நடந்துள்ள நாட்கள் 213. திமுகவின் புதுக்கோட்டை மக்களவை உறுப்பினரான சிவகுமார் எனும் JK Ritheesh என்ற சினிமா நடிகர் மக்களவைக்கு சென்றது வெறும் 70.